கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் வேதத்தினுடைய முதலாவது புத்தகத்தில் ஆதியாகமம் புத்தகம், அதிலே 2வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் பார்க்க விரும்புகிறேன். இந்த வசனம் முதல் முதலாக ஆத்துமா என்கிறதான ஒரு காரியம் வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தேவன் சகலத்தையும் படைத்தார். இந்த உலகத்தை படைத்தார், நட்சத்திரங்களை படைத்தார், மற்றும் வெளிச்சத்தை கொண்டு வர சொன்னார். எல்லாம் தம்முடைய வார்த்தையினால் செய்தார். சகல விதமான ஜந்துக்களையும், பறக்கிற பறவைகளையும், மிருகங்களையும், நீரிலே வாழ்கிறதான ஜந்துக்கள் எல்லாவற்றையும் அவர் படைத்தார். அந்த படைப்புக்கும் தேவனுடைய உன்னத படைப்பாகிய மனிதனுக்கும் ஒரு வித்தியாசம் காணப்பட்டது. அவனுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த மிருகங்களுக்குள்ளாக இருந்ததான ஒரே காரியம், அவர்களுக்குள்ள சுவாசம் இருந்தது. தேவன் சிருஷ்டித்த மனிதனுக்குள்ளும் சுவாசம் இருந்தது. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மனிதன் மிருகத்தைப் போலவே சுவாசித்து ஜீவித்து வந்து கொண்டிருந்தான். அது வரைக்கும் அவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம் இல்லாமல் இருந்தது. அந்த காரியம் என்னவென்று சொன்னால், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே காணப்படுகிறது. தேவன் பார்க்கிறாரு, நம்ம படைத்த மனிதன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறானே, இவனை நம்ம படைத்திருக்கிறோமே, இவனை என்ன செய்வோம் என்று சொல்லி அவனுடைய மூக்குக்களே தன்னுடைய வாயை வைத்து தம்முடைய சுவாசத்தை அவனுடைய இந்த நாசியிலே ஊதினார் என்று பார்க்கிறோம். அந்த தேவ சுவாசம் அவனுக்குள்ளாக உள்ளே போன உடனே அவனுக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அந்த மாற்றம்தான் அவன் வசனம் சொல்லுகிற அந்த வசனத்தை நான் உங்களுக்காக படிக்க விரும்புகிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியிலே மண்ணிலே உருவாக்கி, மண்ணிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான். ஊதன உடனே பார்க்கும் பொழுது தேவ சுவாசம் மனிதருக்குள்ளாக வந்தவுடனே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அவன் உள்ளாக ஆத்துமா என்கிறதான பகுதி செயல்பட ஆரம்பிக்கிறது. அது வரைக்கும் அவன் இந்த தேவன் சிருஷ்டித்த அந்த மிருகங்களைப் போலவே, பறவை போலவே, ஊர்வன பரப்பன இவைகளைப் போலவே தான் மனிதனும் இருந்தான். அவனுக்காக பகுத்தறியக்கூடத்தக்கதான ஒரு காரியம் இல்லாமல் இருந்தது. அவனுக்குள்ளாக வெறும் சுவாசம், ஜீவன் தான் இருந்தது. அந்த சுவாசத்தை தேவன் வாயினாலே ஊதி ஜீவ சுவாசத்தை அவனுக்கு கொடுத்தார். அதன் பின்பு அவனுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஜீவ ஆத்மாவானான். ஜீவ ஆத்மாவான உடனே தான் அவனுக்குள்ளாக என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்று பார்த்தால், எது நல்லது எது கெட்டது என்பதை அறியத்தக்கதான ஒரு அறிவை தேவன் மனுஷனுக்கு கொடுத்தார். அதோடு கூட அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பயிரிடவும் பல காரியங்களிலே செயல்படவும் ஒரு செயல்பாட்டாளராக அவனை மாற்றினார். அந்த செயல்பாட்டாளராக மாற்றுவதற்கு மிக முக்கியமான காரியம் அவனுக்குள்ளாக இருந்த ஆத்தும பகுதி. அந்த ஆத்தும பகுதி செயல்படக்கூடியதாக இருக்கிறது. பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் கூட இந்த ஆத்தும பகுதி எப்பொழுதும் 24 மணி நேரம் நம் உறங்கும் நேரம் கூட அது செயல்பட்டு கொண்டு வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் கூட நல்லது எது, கெட்டது என்பது, தீமையான காரியம் என்ன, அது நம்ம ஒழுக்கமற்ற காரியங்கள் என்ன என்பதெல்லாம் நம்முடைய ஆத்தும பகுதியிலே தான் நம்முடைய சிந்தைக்கு உள்ளே எடுத்து சென்று நம்முடைய இருதயத்தில் பகுத்தறியக்கூடியவர்களாய் காணப்படுவோம். இந்த நாளிலே இப்படிப்பட்டதான காரியங்கள் நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. நம்ம குழந்தைகளை இருந்து வளர்ந்து பெரியவராகிறோம். குழந்தைகளாக இருக்கும்போது ஒரு பருவத்தில் இருப்போம். அப்பவும் அவர்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்களை சொல்லிக் கொடுக்குறோம். அதன் பின்பு அவர் வளர்ந்தது போன அவர்களாகவே எல்லாவற்றையும் அறிந்து கொள்கிறார்கள். அந்த அறிந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னால், எப்படி மனுஷன் ஜீவாத்துமானால் ஆத்மாவானான் என்பது போல இப்பொழுது இருக்கிற மக்களும் கூட நல்லது கெட்டது என்று பொதுவாக இருக்கிற எல்லா மனுஷ வர்க்கமும் அறிந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் தேவனுடைய விசேஷித்தவர்கள் என்று சொன்னால் அதிலே அவர்கள் விசேஷித்த ஜீவ ஆத்மா, தேவனோடு கூட ஐக்கியம் கொள்கிறதான ஒரு உறவு, இவைகளெல்லாம் அதில் காணப்படுகிறது. இதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்வோம். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இந்த ஜீவ ஆத்மா எப்படி ஆகிறது என்பதை ஆதாமின் மூலமாக நீர் எங்களுக்கு விளக்கி காட்டினீர். நாங்களும் இந்த நாளிலே துடிப்புள்ளவர்களாக அந்த ஜீவ ஆத்மாவை எங்களுக்குள்ளாக செயல்பட வைத்துக்கொள்ள நீங்கள் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு காரியம் எந்த காரியம் செய்தாலும் அதில் எங்களுடைய ஆத்மா லகித்து அது அதில் இயல்பாக அதில் செயல்பட எங்களுக்கு போதுமான கிருபைகளை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையட்டும்.